ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ரொம்பவே அற்புதமான ஒரு சிறப்பான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெண் ராசிகளாக இருக்கிறவர்கள் இப்போ வந்து இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அந்த ஜாதக அமைப்புல சொல்லப்படுது. ஒவ்வொருத்தர் பிறந்த நேரம், லக்னம், அந்த நட்சத்திரம் இதெல்லாம் பொறுத்து அவர்களுடைய ராசியை நம்ம வந்து சொல்றோம். இப்படி எந்த ராசியில பிறந்திருக்காங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்களோ அப்படி அந்த நட்சத்திரத்துக்குரிய குணாதிசயங்களை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்கிறாங்க. அப்படி நாம வந்து பிறக்கும் போது எந்த நட்சத்திரத்துல நம்மளுடைய ஜென்மம் அமைந்ததோ அதை பொறுத்து நம்மளுடைய பலன்கள் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இந்த ஜாதக நூல்கள்ல. இதெல்லாம் அந்த காலத்துல அறிவியல் ரீதியான நிறைய விஷயங்களை கணக்கிட்டு தான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. சரியாக கணித்து சொன்னால் நூத்துக்கு நூறு சதவீதம் அந்த கணிப்பு, ஜாதக கணிப்பு என்பது உண்மையா இருந்திருக்கு. அந்த காலத்துலலாம் உண்மையா இருந்திருக்கு. இந்த காலத்துல சரியா பலரும் வந்து நிறைய பேர் வந்து இது பிஸ்னஸ் ஆனதுனால அதுல வந்து பியூரிட்டி இல்லை, உண்மைத்தன்மை இல்லாம போயிடுச்சு. எங்கோ விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பேர் இருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்மா சொல்லக்கூடியவர்கள், கணித்து சொல்வது. இது ஒரு கணிதம். ஜாதகம் என்பது ஒரு கணிதம். வானியல் ஆராய்ச்சி போல அஸ்ட்ராலஜி என்பது ஒரு கணிதமான ஒரு விஷயம். இந்த ஒரு கணித மூலியமாக நமக்கு வந்து எதிர்காலத்தை சொல்லக்கூடிய தன்மை நீண்ட காலமாக நம்முடைய முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்தாங்க. அதுவும் தமிழர்கள் சொல்லவே வேணாம். இப்ப வந்து ஒவ்வொரு மனிதனுடைய குணாதிசயங்களையும் அந்தந்த கிரகங்கள் அவர்களுடைய பிறந்த நேரம் அதை பொறுத்து அவர்களுடைய குணாதிசயங்கள் அமையப்படுது அப்படி என்பது உண்மையான விஷயமா இருக்கு. பிரபஞ்சம் என்பது ஒரு பெரிய இறை துகள். அந்த துகள்ல இருக்கிற ஒரு சிறு துகள் நாம. அதனால இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுகிற மாற்றம் ஒரு தனி மனிதனுடைய மனதிலும் ஏற்படும் என்பதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போலதான் அந்த பிரபஞ்சத்தில் கிரக அமைப்புகளை பொறுத்து ஒரு தனி மனிதனுடைய ஒரு தனி அந்த கிரக அமைப்பு என்பது அதை சார்ந்த விஷயமா இருக்கும். அதோடைய ஒரு சிறு வடிவமா இருக்கு. இப்ப நாம வந்து ஒரு பிறவி எடுக்கும்போது அந்த ஜென்மத்தின் பிறவி எடுத்த நேரம், நாழிகை, நட்சத்திரம் இதெல்லாம் கணக்கிட்டு நமக்கு ஒரு ஜாதகத்தை வரையறுத்து உங்க ராசி நட்சத்திரம்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதை நம்ம வச்சு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம அப்பப்ப நம்மளுடைய ஜாதகத்தில் ஏற்படுகிற அந்த கிரக மாற்றங்களை பொறுத்து நமக்கான நற்பலன்களையும் தீய பலன்களையும் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து கொள்ளலாம் அப்படி என்பதற்கு தான் இதெல்லாம்.
இப்போ பலருக்கும் தெரியல அவங்க ராசி நட்சத்திரம் என்பது வேற விஷயம், இருந்தாலும் இதற்காக தான் இது. இப்ப நாம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில இயல்பிலேயே ஒரு சில ராசியினர் பிறவியிலேயே அவர்களுக்கு ஒரு சில குணாதிசயங்கள் அந்தந்த ராசிக்கு ஏற்ப வெளிப்படும். அதுக்கு இதுக்கு வந்து ஆண் பெண் அப்படிங்கிற விதிவிலக்கெல்லாம் கிடையாது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரே மாதிரியான வெளிப்பாடு தான் இருக்கும். அது ஆண் தன்மை என்பதற்கு கொஞ்சம் வேறுபாடா இருக்கும் அவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப, பெண்கள் என்பதற்கு அவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அந்த நம்மளுடைய சமூக அமைப்புக்கு ஏற்ப வெளிப்படும் சூழல், அந்த அவங்களுடைய குணாதிசயங்கள் என்பது வெளிப்படுகிற ஒரு தன்மையா இருக்கும். அவ்வளவுதான் விஷயம். மற்றபடி ஒரு திமிரா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். யார் வேண்டுமானாலும் ஒரு ஆணவத்தோடு இருக்காங்க, திமிரா இருக்காங்க, இல்ல ரொம்பவே பணிவா இருக்கிறாங்க, எப்படி வேணாலும் அந்த குணாதிசயங்கள் என்பது அந்த நட்சத்திர ராசிக்கு ஏற்ப வெளிப்படும். இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு நாலு ராசி, பன்னெண்டு ராசியில ஒரு நாலு ராசி. மற்ற ராசிக்கெல்லாம் வந்து கோபம் வராதா, அவங்களாம் வந்து கொஞ்சம் ஒரு ஆணவத்தோட நடந்துக்க மாட்டாங்களா அப்படிலாம் கிடையாது. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப யார் வேணாலும் நடந்துப்பாங்க. இருந்தாலும் ஒரு பொதுவான கருத்தாக இந்தந்த ராசிகளுக்கு உரிய குணங்களாக சொல்லப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நாலு ராசி, அந்த ராசியில பிறந்த பெண்கள் கொஞ்சம் ஆணவ குணத்தோடு, அதிகாரத்தோடு, தலை குனியாமல் நம்ம எப்போதுமே ஒரு கெத்தாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தோட வெளிப்பாடு மற்றவர்களுக்கு பார்க்கும்போது அவங்க ஆணவமா இருக்காங்க, திமிரா இருக்காங்க அப்படின்னு வந்து தோன்ற வைக்கும், அவ்வளவுதான். மற்றபடி அவர்களுடைய சுய ஒரு சுதந்திரம் அதை வந்து மற்றவர்கள் பார்வையில தவறா தெரியும். அவர்கள் வந்து அதை சரியா செஞ்சுப்பாங்க. யாருக்காகவும் யாருக்கும் தலை வணங்காமல் இருப்பது. பொதுவாக எல்லாரும் சொல்வது அவங்க திமிர் பிடிச்சவங்க, ஆணவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாலு ராசிகள் தான் இது. வந்து கிரகங்கள் வந்து அவ்வப்போது இடம் மாறும். இடம் மாறும் போது அவர்களுடைய ராசிக்கேற்ப பலன்களும் மாறும், மனநிலைகள் மாறும். அதுக்கேற்ப தான் நமக்கு வந்து இன்ப துன்பங்கள் மாறி மாறி நமக்கு நடப்பதற்கு காரணமா அமைஞ்சிருக்கு. இப்ப நம்மளோட ஜனன காலத்துல எந்த கிரகம் உச்சில இருந்ததோ அந்த கிரக ராசிநாதன் நமக்கு வந்து எப்போதுமே என்ன செய்வார், ஒரு நமக்கான பலன்களை அவர் வழங்குவார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வேண்டிதான் அந்தந்த ராசிநாதனுக்கு ஏற்ப அந்தந்த ராசிகள் செயல்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப வந்து இந்த லிஸ்ட்ல வந்து முதல்ல பாத்தீங்கன்னா மேஷ ராசியில இருக்கிற பெண்கள், இவங்க எப்போதுமே யாருக்காகவும் தலை வணங்காதவர்கள். அவங்களுடைய வேலையை அவங்க செய்வாங்க, யாருக்காகவும் அவர்களுடைய வேலையை விட்டு கொடுக்க மாட்டாங்களாம். மற்றவர்கள் குறுக்கீடு செய்தால் கோபம் வந்துடும். அவங்க வேலையை அவங்க பார்த்துப்பாங்க, மற்றவங்க வந்து அதுல இடையூறுகள் செய்வதை அவங்க விரும்புவதில்லை. எப்போதுமே அவர்கள் நேர்கொண்ட பார்வை, நேர்கொண்ட ஒரு பாதை, அவங்களுடைய பாதையை அவங்களே வகுத்து வச்சுப்பாங்க. அந்த பாதையிலே அவங்க போவாங்க. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சுப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் இருக்காது. தேவையில்லாமல் யாராவது அவர்களுக்கு குறுக்கீடுகள், இல்லை ஐடியா சொல்றேன்ற பேர்ல அவங்கள டாமினேட் பண்ணுவது, இது போன்ற செயல்களை செய்யும் போது அவங்க கோபத்துக்கு ஆளாயிடுறாங்க. அப்படி அவங்க கோபத்துக்கு ஆளாகி அவங்க வந்து கோவப்பட்டு ஏதாவது பேசுனாங்கன்னா மற்றவங்க பார்வைக்கு அவங்க ஒரு ஆணவம் பிடித்த திமிர் பிடித்த பெண்ணாக தெரிகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிறது சிம்ம ராசி பெண்கள். சிம்ம ராசி என்பது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் என்பது காட்டிற்கு தலைவர். அது போல சிம்ம ராசி என்பது பொதுவாகவே சூரியனால் ஆளப்படுகிற ஒரு ராசி. அதனால தலைமை பண்பு இயற்கையிலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு ராசியா இருக்கு. இந்த ராசியில பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பொதுவாகவே அவங்க ஒரு செயலை தலைமை தாங்கி நடத்தணும், அவர்களுக்கு கீழே வந்து சில விஷயங்கள் நடக்கணும், அவர்களுடைய மேற்பார்வையில நடக்கணும் அப்படின்றதுல எப்போதுமே ஒரு கவனத்தோட இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு கவர்ச்சிகரமான தோற்றத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. எப்போதுமே மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய நபராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை என்பது இயற்கையிலேயே உண்டு. எதையும் நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையிலே செயல்படுறவங்க. அதே போல தான தர்மங்கள் செய்யறதுலையும் ரொம்பவே வல்லவர்களாக இருக்கிறாங்க. இவங்க ரொம்பவே அன்பு வைக்கக்கூடிய ஒரு நபரா இருக்காங்க. அதிகமான அன்பு வைக்கும் ஒரு நபராகவும் அதே சமயத்துல இவர்களுடைய செயல்பாடுகளுக்கு இழுக்கு வந்தால் கோபம் வரக்கூடிய தன்மை கொண்ட நபரா இவங்க இருக்கிறாங்க. அதனால தான் இவங்களுக்கு இடையூறு செய்யும் போது இவங்களோட கோபத்தை வெளிக்காட்டினா மற்றவர்கள் பார்வைக்கு இவங்க ஒரு திமிர் பிடித்த ஆணவம் பிடித்த பெண்ணாக தெரிகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது மூணாவதா இருக்கிற விருச்சிக ராசி பெண்கள். இவங்க வந்து எப்போதுமே ஒரு மர்மமான ஒரு செயல்பாடுகள், இவர்களுடைய செயல்பாடுகள்ல எப்போதுமே வெளிப்படைத்தன்மையே இருக்காது. எப்போதுமே உள்ளார்த்தம் கொண்டதாக இருக்கும். ஒரு ரகசியமான ஒரு விஷயமா தான் இருக்கும். இவங்களோடது எந்த ஒரு தகவலையும் அவ்வளோ சீக்கிரம் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இவர்களுடைய பிறவியிலேயே இவர்கள் வந்து ஒரு மர்மமான முறையில உண்மையான விஷயமா இருந்தா கூட அது தேவையில்லாமல் எக்ஸ்போஸ் செய்வதில்லை என்பது இவர்களுக்கு ராசிக்கே உரிய ஒரு தன்மையா இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இவர்கள் நினைத்த காரியத்தை நடத்தி முடிக்கும் வரை கமக்கமாக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த விதமான இந்த தம்பட்டம் அடிப்பதுன்னு சொல்லுவாங்கல்ல, வெளியில நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி எந்த விதமான அந்த மாதிரி வெட்டி பேச்சுக்கள் எதுவுமே இல்லாமல் தன் காரியத்தை சிறப்பாக செவ்வனே செய்வதற்கு ஏற்ற போல இவர்கள் கமக்கமாக செய்து முடிப்பவர்கள். எப்போதுமே தன் வழியில யாரும் குறுக்கிடாம அதே சமயத்துல தன்னுடைய ரகசியத்தில் யாரும் தலையிடக்கூடாது என்பதை எப்போதுமே அவங்க நினைக்கிறாங்க. அப்படி யாராவது தலையிட்டு பேசினால் இவங்களுக்கு கோபம் வந்துடும். அப்படி கோபம் வருகிற பட்சத்தில் இவர்கள் மற்றவர்கள் கண்களுக்கு ஆணவமாகவும் திமிர் பிடித்த பெண்ணாகவும் தெரிகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
கடைசியா நாலாவதா இருக்கிற ராசி வந்து மகர ராசி. இந்த ராசிக்காரங்களுடைய ராசிநாதன் சனி பகவானாக இருப்பதனால் இவர்கள் எப்போதுமே கடின உழைப்புக்கு உரியத்தவர்களா இருப்பாங்க. அந்த உழைப்பின் மேல நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. எப்போதுமே மன உறுதியோட செயல்படுகிறவங்க. ஏன்னா உழைக்கிறதுனால இவங்களுக்கு தன்னம்பிக்கை என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்காக எவ்வளோ வேண்டுமானாலும் போராடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு சிறப்பான இந்த ராசிக்காரங்க எப்போதுமே கடின உழைப்பால் முன்னேறுகிறவர்கள். அப்படி உழைப்பால் முன்னேறும் போது யாராவது இடையூறாகவோ தவறாகவோ இவங்கள்ட்ட பேசிட்டாங்கன்னா இவங்களுக்கு கடும் கோபம் வந்து அவர்களை திட்டி தீர்த்துடுவாங்க. அந்த நேரத்துல நியாயமான இவர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தும் போது இவர்கள் இவர்களை பார்க்கின்ற பார்வை என்பது ஒரு ஆணவம் பிடித்த பெண்ணாகவும் திமிர் பிடித்த பெண்ணாகவும் தோற்றம் அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டான இவர்கள் எப்போதுமே அவர்களுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதாங்க இந்த நாலு ராசி பெண்கள் மற்றவர்கள் பார்வைக்கு ஆணவம் பிடித்தவர்களாகவோ திமிர் பிடித்தவர்களாகவோ தோன்றுவதற்கான காரணங்களாக இந்த ராசியில் ஏற்படுகிற விஷயம்தான் காரணமா இருக்கு. ஆனால் மற்றவர்களுக்கெல்லாம் கோபம் வராதா, அவர்கள்லாம் ஆணவமா நடந்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அனைவருமே நடந்து கொள்வார்கள் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இருந்தாலும் இயற்கையிலேயே ஜாதக ரீதியாக ஜோடி ஜோதிடத்தின் ரீதியாக சொல்லப்படுகிற விஷயம் தானே தவிர்த்து இது உணர்ச்சிகள் மூலியமாக ஏற்படுகிற அந்த உணர்ச்சி வெளிப்பாடுகள் எல்லோருக்கும் ஏற்படும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது ஒரு கருத்து தானே தவிர இதுவே முழுசும் ஆகாது என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.